உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்,
தங்க மோதிரம், மோதிரம்.
தங்க மோதிரம்.
அடுத்ததாகவும் அலங்காநல்லூர் கோவிந்தராஜ் மாடுப்பா.
இந்த வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
ஆர்ஜிபி சேர்மன் கோவிந்தராஜ் மாடு. அடுத்ததாக
தம்பி, கொஞ்சம் நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டு சொல்லு. ஓ மூணு
மாடு சூப்பர், வீரனும் சூப்பர்ப்பா. இன்னி விடலப்பா.
மாடு பிடிவிட்டது. 75 நம்பர் மாடுபிடி வீரர் தங்க நாணயத்தை மாண்புமிகு உதயநிதி மற்றும்
அதுக்கடுத்து ஆகா ஆகா சூப்பரியா.
சூப்பர் சூப்பர் மாடு அருமையா நிக்குது.
ஆகா ஆறாவே கலக்கலப்பா.
அருமையான மாடு சூப்பர்.
அழகான மாடியா. ஆகா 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 சூப்பரியா. புடியா புடியா தொட்டு பாரு பாப்பா.
தொட்டு கூட
ஆறாவே சூப்பர். அழகா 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 சூப்பரா.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. இந்த மாட்டிற்கான பரிசினை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாட்டு உரிமையாளர் மாடு பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக மதுரை பிரித்திகாதேவி சார்பாக தனக்கப்பட்டி செந்தில் மாடுப்பா.
தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு.
தனக்கப்பட்டி செந்தில் மாடு.
மாடு பிடிபடவில்லை.
ஓரிசுப்பா ஓரிஸ்.
இந்த மாட்டிற்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் தங்க காசு வழங்குவார்.
எங்க இருக்க ஸ்பீக்கர் கொஞ்சம் சரி பண்ணுங்க. இறையுது இறையுது.
அங்க வாங்க, அங்க வாங்க, அங்கே வாங்கிக்கோங்க. அமைச்சர்கிட்ட வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வேகமா அவுத்து விடுங்க, வேகமா அவுத்து விடுங்க.
அடுத்ததாக அமைச்சர் K N. Nehru P S. Subramanian நினைவாக திருச்சி மாடுப்பா. திருச்சி ஆனந்த் மாடுப்பா.
மாடை வேகமா அவுத்து விடுங்கப்பா. மாடை பிடிங்கப்பா வீரர்கள்.
அடுத்த மாடு வேகமா இருக்குங்க. இந்த ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர்
அண்ணே
மாடுபிடி வீரர்கள் மாடை பிடிங்கப்பா.
சின்னவர் உதயநிதி அவர்கள் தங்க காசினையும் சிறந்த மாட்டிற்கான முதல் பரிசினை மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் சார்பாக ஒரு காரும், வீர விளையாட்டில் முதல் பரிசு பெறும் இளைஞருக்கு இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு காரும் பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாடை பிடிச்சாதான் மாடு முதலமைச்சர் அவர்கள் கார் பரிசு. மாடை பிடி.
ஆகா அழகு அழகியா மாட புடியா தொட்டு பாரு பாப்பா.
இரண்டாவது பரிசாக மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்ல மாடு, நல்ல மாடு.
சூப்பரியா சூப்பரியா அழகா மாடியா. புறா புறா புடி பாப்பா. புடி பாப்பா. தொட்டு பாரு. ஆகா ஆகா சூப்பரியா. அழகே ரெண்டே பிடி கூடாது, ரெண்டே பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டே பிடி கூடாது.
ஒரு ஆள்
அழகா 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 அழகா. வீரர் சூப்பர்.
மாடு பிடி விட்டது.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடித்த வீரருக்கு, மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க காசு.
அடுத்தது
அமைச்சர் வாங்கிக்கோ. இங்க வாங்க, இங்க வாங்க.
திருச்சி துணை மேயர் திவ்யா தனக்கோடி கஸ்தூரி மாடுபா. இடத்தெரு கஸ்தூரி மாடுபா.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாடுபிடி வீரருக்கு தங்க காசு வழங்கினார்கள்.
ஆகா ஆகா யாரும் பிடிக்கலப்பா. சரிச்சுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
ஐயனார மாடுபா.
மாடை பிடிங்கப்பா.
ஒத்த வீடு ஐயனார் மாடு.
சூப்பர்.
மாடுபிடி வீரர்ப்பா, மாட்டு வீரர் வந்து தங்க காசை வாங்கிக்கங்க.
எப்படியா மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு உதயநிதி அமைச்சர் அவர்களிடம் தங்க
அடுத்ததாக திருச்சி மாவட்டம்
சூப்பர்.
காளைய புடி, காளைய புடி, ஏ புடி, காளைய புடி, புடி, காளைய புடி.
அழகு அழகு குத்தி தூக்கு குத்தி தூக்கு தூக்கு அழகு அழகு தூக்கு தூக்கு தூக்கு.
மாடு சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி தங்க காசை மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை
ஒரு மாடு பிடிக்க மாட்டீங்க, மாடை புடி.
ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும்
ஏ தம்பிகளா,
சூப்பரியா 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 புரியா.
இளைஞர் அருமை.
அழகு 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 அழகு. வீரன் சூப்பர், வீரன் சூப்பரியா. ஏய் ஏய், நீ பிடிக்கல பிடிக்கல ஐயா. மாடு வெற்றி பெற்றது. அப்படிப்பா மாடு வெற்றி பெற்றது. இங்க இருந்து போறோம்பா. அழகா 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 சூப்பர்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வேற குத்து. எங்க பக்கத்துல வா பாப்பா, பக்கத்துல பா, பக்கத்துல இருக்கு, பக்கத்துல இருக்கு பாப்பா.
வா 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 வா
எங்க தொடு தொட்டு பாரு பாப்பா. அழகா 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 வேற சூப்பரா. எங்க பக்கத்துல வா பாப்பா.
வா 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 வா.
அழகான மாடியா, சூப்பரான மாடியா, அழகான மாடியா.
இந்த
எங்க பசங்களா முன்னாடி வாங்க பாப்பா.
மாட்டுக்கு அமைச்சர்
அழகா சூப்பர் சூப்பர். அழகை ராஜேஷ் மாடு சூப்பர். ஏப்பா அந்த மாட்டை கூட்டு போங்கப்பா. இங்க பாரு அடுத்த மாடு வந்து இது தேவை. கொஞ்சம் நின்று போங்கப்பா. ஏ கொஞ்சம் வெயிட் பண்ணி. Okay okay super.
இந்த
Kumaram Vinod brothers மாடுப்பா.
மாட்டிற்கு மாண்புமிகு விளையாட்டு
ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க. தயவு செய்து மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க.
அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு மாட்டிற்கும் தங்க
பேச்சு மாத்திரண்ணே.
ஏய் ஏப்பா மாட்டுக்காரங்க அங்கிட்டு
காசினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க சார்.
போப்பா. ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்கப்பா.
அடுத்த பேஜ், அடுத்த ஷிப்ட் ரெடியா வச்சுக்கோங்க.
கூட்டு போங்கப்பா, கூட்டு போங்கப்பா. நிறைய மாடு இருக்கு. ஏப்பா சூப்பர் சூப்பர்யா.
Super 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 சூப்பர்.
அழகு அங்கிட்டு அங்கிட்டு பாரு, இங்கிட்டு அங்கிட்டு தூவுது பாரு.
மாடு சூப்பர், மாடு வீரரும் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர். அடுத்த மாடு அழகு அழகு. என்ன இதே கூட என்ன? ஏய் விடியா பாவத்தை விடியா. மாடு வெட்டி விட விடுப்பா.
மாடுபிடி வீரர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசு பெற்றுக் கொள்ளவும்.
அடுத்தது மதுரை காமராஜபுரம் கிடாரி மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஒவ்வொரு மாடு
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏப்பா இப்ப நீங்க ஆளுநர் எதிர்பார்த்த வெள்ளியங்குன்ற புதூர் மாடுப்பா. எங்க புடி பாப்பா.
இந்த சுற்று நிறைவடைவதால் அடுத்த சுற்று வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏப்பா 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 மாட்டுக்காரங்க கொஞ்சம் விளையாண்டுட்டு இருங்க. விட்டு விளையாட்டு விளையாட்டு விட்டுரு. புடி பாப்பா. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு பாப்பா. அழகா நிக்குது பாரு. எங்க பக்கத்துல பாப்பா, எங்க பக்கத்துல போய் ஒரு ஆள் புடி பாப்பா.
தம்பி தம்பி புடிங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள்.
இந்த மாட்டுக்கு மோதிரம், மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
ஏ நிக்கிது பக்கத்துல, ஒரு ஆள் போய் போடு. ஒரு ஆள் தொடுங்கப்பா. என்னப்பா பிடிக்கலையா? சூப்பர்.
தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க மோதிரம்,
அழகா நாடு போதுப்பா. அழகா விரட்டுப்பா. சூப்பரியா, அழகான மாடியா. அழகு அழகா அழகா சூப்பரியா.
தங்க மோதிரம்.
புடி பாப்பா. எங்க ஒரு ஆள் போய் சொல்றல.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, மாடு சூப்பரா நிக்குதுப்பா.
பக்கத்துல வா பாப்பா.
மாடை பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு,
அழகான மாடியா. பக்கத்துல போய் பிடிங்கப்பா. எப்பா எப்பா அழகா விளையாடுற மாதிரிப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு,
யாராவது பிடிச்சீங்கன்னா நல்லா ஒரு சுத்து சுத்தும்ல.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்,
அழகு அழகியா சூப்பரியா. ஆறு மாட்டுக்காரையா விரட்டுதியா.
ஒரு ஆள்.
சூப்பரியா அழகியா அழகா சுத்துது. அப்பா மாட்டுக்காரி அப்படியே கூட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்ற மாடு, மாட்டை பிடிச்சு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. மாட முடிய முதல் பரிசு கார்.
எப்பா மாட்டை பிடிங்கப்பா.
இந்த
எங்க தொட்டு பாரு பாப்பா. எங்க தொட்டு பாரு, அடுத்த மாட்டை தொடுவா பாப்பா. எப்பா வீரர்கள்லாம் அந்த துடி போல இருங்கப்பா. என்னாச்சு? எப்பா மாட்டுக்கார தள்ளி எடுக்க எங்க பிடிங்க பாப்பா. அழகு அழகு சூப்பரியா சூப்பர். எங்க ஒரு ஆள் தொடு. அழகு அழகு என்ன அழகா எங்க போய் பக்கத்துல வா பாப்பா. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போ. ஏய் வீரர்கள் பக்கத்துல போய் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அந்த மாடு அங்க யாரும் இங்க வராங்க திருப்பி.
சூப்பர் சூப்பரியா. ஆனா ஒரு ஆள் பிடி.
இந்த மாட்டிற்கான தங்க நாணயத்தை மாண்புமிகு தமிழக ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு தலைவர் PR மாடு வருது.
அடுத்த தலைவர் PR காரி மாடு. எங்க பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி. தொட்டு பாரு பாப்பா. தொடு தொடியா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்
எல்லாம் ஓடுறீங்க, பிடிங்க பாப்பா. சூப்பர் மாதிரி அப்படியா? ஒரு ஆள் பிடி. ஐயா மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க.
பிடிச்சு பாரு, ஒரு ஆள்
மாடு நல்ல மாடு.
சொல்லு.
நின்று பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர்
மாவட்டம் ஜடாமணி தேவாமணி. புடி புடி. ஒரு ஆள் சூப்பர் புடி. விட்டுறா விட்டுறா. அழகுடா அழகுடா சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிக்கக்கூடிய வீரருக்கு ஒரு விலை மதிப்பு மிக்க மெத்தையும் பரிசாக வழங்க இருக்கக்கூடியது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து வலச பி ராஜா மாடுப்பா. எப்பா கலட்டி விடுங்க, வேகமா கலட்டி விடுங்க. புடியா ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ரெண்டு பேர் பிடிச்சா கிடையாது. புடி நல்லா சூப்பர் சூப்பர் தம்பி. அழகா புடி. ரைட் ஆரம்பமே கலக்கட்டு. எல்லாரும் நல்லா பிடிப்பீங்க போல இருக்கு. வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாட்டு வீரர்
ஒரு ஆள் மட்டும்
அங்க மாடுபிடி வீரர்கள் எல்லாம் தயவு செஞ்சு அந்த அங்க மருத்துவமனையில அசம்பிள் ஆகுங்க. மாடுபிடி வீரர்கள் தங்கள் பதிவில பதிவிறக்கம் செய்து அங்க இருக்க மருத்துவமனையில ரிப்போர்ட் பண்ணுங்க. அங்க ஸ்கிரீனிங்க எல்லாம் வராம இருக்கிறீங்க. தயவு செஞ்சு அங்க நிக்கிற நம்ம கமிட்டி டீம் அதை கோஆர்டினேஷன் பண்ணிக்கங்க.
மாட்டு உரிமையா மாடு
அங்க யாரு அங்க இருக்கிறாங்களோ அவங்க கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்க. அங்க உள்ள காவல்துறை அதிகாரிகளும் அதை கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிங்க.
அழகு அழகு விடுறா. சூப்பர் சூப்பர். புடி விட்டுறாத விட்டுறாத. அழகா வீரர் சூப்பர் சூப்பர்.
ஸ்கிரீனிங்கே மாடுபிடி வீரர்கள் வரல.
அழகா ரெண்டு அழகு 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 அழகுடா.
சூப்பர்யா சூப்பர்யா, அருமை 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 அருமை, அருமையான வீரர்யா.
உருண்டு உருண்டு பிடிக்கிறாரப்பா. உருண்டு உருண்டு பிடிக்கிறாரப்பா. அடுத்த ஆள் வேற பிடிக்கிறாரப்பா.
மாண்புமிகு அமைச்சர்
மாடு சூப்பர் மாடு சூப்பர்யா. கிளம்புறியா. அழகு அழகு தூக்கிறது. கவனம் கவனம் மாட்டுல சூப்பரா.
மாடு விடுங்கப்பா, மாடை விடுங்கப்பா.
அழகான மாடியா அழகான மாடு. ஏ விடுப்பா விடுப்பா.
முடிச்சிட்டேன்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு 57
அமைச்சர் வழங்கும் தங்க
57 தான் அந்த பையன் 57 வாங்குறது.
57 57.
ரெண்டு தோழர் இருக்காப்பா.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, தங்க மோதிரம்,
மோதிரம் மோதிரம் மோதிரம்.
தங்க மோதிரம்
கொஞ்சம் பார்த்து நிதானமா சொல்லுங்க, புரியுதா?
ரெண்டு தோழர்.
ஏய் ஒரு ஆள் மாதிரி பேசுறா, ஒரு ஆள் மாதிரி.
மருத்துவமனையில யாரு ஸ்கிரீனிங் பண்றாங்க அந்த இடத்துக்கு நம்ம அனுப்புங்க.
அடுத்ததாக PR சார்பாக வந்த காலை PR சார்பாக வந்த காலை திமுக கிழக்கு ஒன்றிய துறையார் சூப்பரியா. அழகு அழகு அழகியா. சுத்தி சுத்தி வருது, சுத்தி சுத்தி வருது,
மாடு சுத்தி
மாடு வருது, மாடு வருது.
சுத்தி வருது, சுத்தி வருது.
மாடு அருமையான மாடுப்பா.
அழகா ஆகா.
மாடு பிடிபட அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார ரெண்டு பேர் மட்டும் வாங்கப்பா எல்லாரும்.
மாட்டுக்காரங்க வெளியில போயிரு. ஒரு ஆள் ஒரு ஆள் புரி. ஏய் மாட்டுக்காரங்க வெளியே போப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பரியா சூப்பர். அழகியா அழகியா அழகு.
மாடு சூப்பர். அழகு அழகு அழகு.
சூப்பர். சுட்டுதியா சுட்டுது. ஒரு ஆள் திருவாப்பா. தொட்டு தொட்டு பாரு. அழகு அழகு அழகுடா. மாடு நின்று விளையாடுது, நின்று விளையாடுது. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. அழகா அந்த மல்லிகை போச்சு சுத்துதுப்பா. எங்க கொடுத்துரு, எங்க புடி வாப்பா ஒரு ஆளு. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போய்க்க. எப்பா ஏய் இங்கிட்டு போய் நிக்காதீங்கப்பா, இங்கிட்டு வாங்க. மாடை தொடுவாப்பா ஒரு ஆளு. தொடு தொடு ஒரு ஆளு. தொட்டால் பாரு.
மாட்டு வெளியே போங்கப்பா.
ஏப்பா
பிரைஸ் கொடுக்க மாட்டோம், பாத்துக்கோங்க. நீங்க வெளியே போனா பிரைஸ் கிடைக்காது.
திருச்சி மேலும் குணா மாடு நல்லா விளையாண்டுருப்பா.
மாட்டுக்கார உரிமையாளர் வெளியே போங்க.
சூப்பர்.
மாட்டு பக்கத்துல நின்றீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வாங்க மாட்டோம்.
ஒரு ஆள் ஒரு ஆளு தொடவே இல்லப்பா. ஒரு ஆள் கூட தொட்டா பாரு.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்கப்பா. மாடு கூட நீங்க நின்றீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வாங்க மாட்டோம்.
திருச்சி மேலும் குணா மாடு நல்லா விளையாண்டுருக்குப்பா. சரிப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பரா விளையாடுது. மாடு விட்ட மாட்டு
இப்ப மாட்டுக்காரங்க கூட்டு போ, மாட்டுக்காரங்க கூட்டு போ.
மாடு பட்டு வைக்கிறது விட்டுருப்பா.
மாடு உரிமையாளருக்கு
வீரர் பிடிக்காதீங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க கூட்டு போ, கூட்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு நிறைய இருக்கு. அடுத்தது PR ஜல்லிக்கட்டு பேரரசர் குருவித்துறை நினைவா மாடுப்பா.
அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள்.
குருவித்துறை மாடு. அடுத்தது குருவித்துறை மாடு.
மாட்டுக்கார
ஏங்க மாட்டுக்காரங்க கூட்டு போங்க.
எப்ப ஒரு ஆள் பிரைஸ் அறிவிங்க, ஒரு ஆள் பிரைஸ் அறிவிங்க. எப்ப மாட்டுக்கார கையில போடுப்பா. மாட்டு கையில போடுங்க.
எப்ப மாட்டுக்காரங்க போடு. மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டு போங்க.
மாடை விட்டுரு, மாடை விட்டுருங்க.
அடுத்த மாடு கலந்து விட போவா.
மாடை விட்டு போயிடும்.
ஏய் கூட்டு போப்பா, கூட்டு போ. நிறைய மாடு இருக்குல்ல, கூட்டு போங்க. மாடு நிறைய இருக்கு, கூட்டு போங்க. ஏப்பா மாட்டுக்காரங்க கவர் போட்டு கூட்டு போறவங்க என்ன கஷ்டம், கூட்டு போப்பா. அடுத்த மாடு கலந்து விடப்பா. ஏப்பா குருவித்துறை மாடு பாடுது. குருவித்துறை மாடு வீரர்கள் கிட்ட வந்துருங்க. அடுத்தது குருவித்துறை மாடு.
மாட்டு
அமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறார்.
புடிச்சீங்கன்னா மெத்தல போய் தூங்கலாம். எப்பா
மாட்டு உரிமையாளர் இந்த தங்க மோதிரத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்
சூப்பர் மாடு. அழகா விட்டுறாத விட்டுறாத. உனக்கு மெத்த வாங்கணும்னா போடு, நல்லா இறுக்கி முடி. அழகு அழகியா சூப்பரியா.
பிடி மாடுப்பா, பிடி மாடுப்பா.
மாடு பிடி மாடு.
சூப்பரான பிடிப்பா வீரர், வீரர் சூப்பரான பிடிப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
அமைச்சர் அவர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞருக்கு
கடைசி இல்லையா? இப்படி விட்டு ஆளுதான் வேணும்.
அருமை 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 அருமை.
அழகு அழகு வீரன் சூப்பர்.
மாடு விடுப்பா. இந்த மாடை பிடிச்ச வீரருக்கு மாண்புமிகு
எப்பா ஏய் ஒதுங்க ஒதுங்க. அழகு அழகு அழகு.
அமைச்சர் அவர்கள் ஒரு மோதிரத்தை வழங்குகிறார்.
அந்த வீரனுக்கு வாழ்த்துக்கள்.
தங்க மோதிரம். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு பவுன் தங்க
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. எங்க நின்று பிடி பாப்பா. ஒண்ணு.
மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. வீரருக்கு வாழ்த்துக்கள்.
75 நம்பர் மாடு, மாடு பிடி வீரர் செந்தில் தொண்டைமான் மாடு தங்க நாணயம்.
அடுத்த மாடும்
அந்த மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
மாண்புமிகு
மாடு பிடிவிடவில்லை, மாட்டு உரிமையாளர் தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளவர். அவர் அமைச்சர் தங்க நாணயம்.
அடுத்த மாடும், அடுத்த மாடும் சிவகங்கை கிழக்கு மாநகர செந்தில் தொண்டைமான் மாடு.
ஒவ்வொரு மாட்டிற்கும் சரி, ஒவ்வொரு மாடு பிடிக்கக்கூடிய இளைஞர்களுக்கும்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி விட. ஆகா நிக்கையா சூப்பர் மாடியா, அழகான மாடியா, அழகான மாடியா. காலை வெற்றி பெற்றது.
மாடு பிடிவிடவில்லை.
ஏ கால.